Chettinad Cement, sixty-three years of excellence. Your perfect concrete choice.
Chidambaram பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு வரும் நிலையில் வெயிலில் காத்திருந்த பயணிகளுக்கு தற்காலிக பந்தல் அமைத்திருக்கிறது நகராட்சி நிர்வாகம். சிதம்பரம் பேருந்து நிலையத்தில் புனரமைப்பு பணிகள் நடந்து வருவதால் பயணிகள் சுட்டெரிக்கும் வெயிலில் பேருந்துக்காக காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. இதுகுறித்து தந்தி டிவியில் செய்தி வெளியாகியிருந்த நிலையில் நகராட்சி நிர்வாகம் தற்காலிக பந்தல் அமைத்து குடிநீர் வசதியும் செய்து கொடுத்திருக்கிறது. வெயிலின் தாக்கத்திலிருந்து சற்று இளைப்பாறிய பயணிகள் தந்தி டிவிக்கு நன்றி தெரிவித்தனர். தந்தி டிவி செய்தி எதிரொலியாக திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகே கீழ்ப்பட்டு பகுதியில் தொடர் மின்தடை என புகார் அளித்த நபரை மிரட்டிய மின்வாரிய ஊழியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். தொடர் மின்தடை குறித்து மின்வாரியத்தின் கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிற்கு ஒரு நுகர்வோர் புகார் அளித்ததை கண்டித்து அவரின் வீட்டிற்கு சென்று ராஜா மற்றும் முருகன் ஆகிய இரண்டு மின்வாரிய பணியாளர்கள் மிரட்டல் விடுத்தனர். இது தொடர்பாக தந்தி தொலைக்காட்சி வாயிலாக வெளியான செய்தி எதிரொலியாக மின்வாரிய பணியாளர் முருகனை பணியிடை நீக்கம் செய்து போளூர் மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் லோகநாதன் உத்தரவிட்டுள்ளார்.
Chettinad Cement, sixty-three years of excellence. Your perfect concrete choice.